ஏன் அது மாதிரி பதில் சொல்ல முடியலை? ஏன்னா உள்ள அந்த பேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? ஏன்னா இப்போ பேரம் பேசிக்கிட்டு இருக்கவங்குள்ள ஆமான்னு சொல்லக்கூடாது, இல்லைன்னு சொல்லக்கூடாது, புரியுதுங்களா? அதான் அந்த பேரத்தோட ஒரு தன்மை. இப்போ திமுக அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ ஒரு ஆடியோ ப்ளே பண்ண போகிறேன். இதுவரையும் ஒரு கேள்வி கேட்டால் சில பேர் பதில் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஒரு கேள்வி கேட்டால் இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து பதில் சொல்லுவாங்களா அப்படிங்கிறத பார்த்து நீங்களே வியந்து போகிற அளவுக்கு ஒருத்தவங்க வந்து பதில் சொல்கிறாங்க. கேளுங்க.
யார் சொல்றாங்கன்னு கேக்குறேன். தகவல் யார் சொல்றாங்க?
நம்ம செய்தியாளர்கள் பேசும்போது ஏதாவது தகவல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உங்கள்கிட்ட இருந்து இன்னும் அதை உறுதிப்படுத்தலைன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
ஆமா மேம்.
அப்படியா
இன்னைக்கு விஜய் சந்திக்க போறதாகவும் அதை உறுதி இன்னைக்கு போயிட்டு விஜய் தலைமையில நீங்க டிவிக்கு சேர்றதாகவும் சொல்லியிருக்காங்க.
நானு தெரியலீங்களே.
டிவிகேல போய் சேர்றதா சொல்கிறாங்களே இன்னைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோடனே தெரியலையா? என்ன மாதிரியான ஒரு பதில் அப்பா. அடுத்து கேளுங்க.
இனி வரும் காலங்கள்ல அவரோட டிவிக்கு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா மேம்? உங்கள்கிட்ட இருந்து அழைப்பு எதுவும் வந்திருக்கா மேம் உங்களுக்கு தேவைக்குள்ள இருந்து?
இல்ல, இது குறித்து நானே உங்ககிட்ட பேசுறேன்.
Okay ma'am.
அவர் கேட்குறாரு, இதுங்க வந்து போகிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, இல்லை, இது குறித்து நான் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன், அவ்வளோதான். என்னென்னா ஒரு கேள்வி உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வருது, இவங்க வந்து தாவைகளை இணைய போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இணைய மாட்டாங்க, நான் எதுக்கு அந்த தாவை கட்சியில் போய் இணைய போகிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க டக்குன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இவங்களை வந்து நம்பலாம், இவங்க வந்து நல்லவங்கப்பா அப்படின்னு. ஆனால் அந்த கல்லூலி மங்கி மாதிரி இருப்பாங்க, கல்லூலி மங்கி மாதிரி அப்படியே நிறக்கூடம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தழும்பாது, குறகடை வந்து தழும்பிக்கிட்டே இருக்கும்ல, அதே மாதிரி அப்படியா நான் போகிறேன்னு சொல்லி சொன்னாங்களா, யார் சொன்னால் எனக்கே தெரியாதே, எப்படியெல்லாம் பாருங்கள் பதில் சொல்கிறாங்க. இதுதான் அக்காவுடைய அந்த worst character, worst behaviour, worst attitude அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா காலையிலேருந்து எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்து போட்டாங்க. ஒரு நியூஸ் சேனலில் உள்ள அங்கே காளியம்மாள் வந்து தாவைக்கால இணைய போகிறாங்க, நடிகன் உச்சா நடிகன் தலைமையில் வந்து இணைய போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்துருச்சு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நான் இணையலை அப்படின்னா நீங்கள் டக்குன்னு வந்து ஒரு பேட்டி கொடுக்க வேண்டியதானே, நான் இணைய போகிறது கிடையாது, உச்சா நடிகன் வந்து தமிழனத்துக்கு எதிரான உச்சா நடிகன் வந்து திராவிட கொள்கையை வந்து கொண்டு வராரு, ஈவேரா வந்து கொண்டு வராரு, அது மாதிரி திமுகவோட பினாமி தான் உச்சா நடிகன். அப்போ அந்த உச்சா நடிகன் கட்சியில் நான் எதுக்கு இணையிறேன், என்னை எப்படி இணையிறீங்க எப்படி சொல்லலாம், அது ஒரு பொய் செய்தி, அது ஒரு வதந்தி, அதை யாரும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லாமல், இல்லை நான் சொல்கிறேன், இல்லை நான் இது குறித்து உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன், எப்படியெல்லாம் வந்து இவங்க பல்ட்டி அடித்து எப்படியெல்லாம் இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, அண்ணன் சீமானை வந்து ஸ்டாலினை சந்திச்சிட்டார். உடனே இந்த உச்சா கூட்டம்லாம் என்ன பண்ணுச்சு, சீமான் வந்து ஸ்டாலின்ட்ட காசு வாங்கிட்டாரு, காசு வாங்கிட்டு தான் விஜய் எதிர்க்காருன்னு. உடனே அண்ணன் சீமான் சொன்னார்ல, நான் எதனால எதிர்க்கிறேன், இந்த நடிகை வந்து திமுக தூக்கிட்டு வரேன், திமுக தலைவர் அண்ணாவையும் அதிமுக தலைவர் வந்து எம்ஜிஆர் தூக்கிட்டு நடுவில் வந்து ஈவேரா தூக்கிட்டு வர்றாரு, இந்த ஈவேரா கொள்கை திராவிட கொள்கையே தமிழினத்துக்கு எதிரானது, அப்போ ஈவேராவை கொண்டு வர விஜய் தான் நான் முதல்ல அடிப்பேன் அப்படின்னு சொல்லி தெளிவாக பதில் சொல்கிறார்ல. ஏன் அது மாதிரி பதில் சொல்ல முடியலை? ஏன்னா உள்ள அந்த பேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? ஏன்னா இப்போ பேரம் பேசிக்கிட்டு இருக்கவங்குள்ள ஆமான்னு சொல்லக்கூடாது, இல்லைன்னு சொல்லக்கூடாது, புரியுதுங்களா? அதான் அந்த பேரத்தோட ஒரு தன்மை. இப்போ திமுகவோட டீலிங் போயிட்டுருக்கோம், பாஜகவோட டீலிங் போயிட்டுருக்கோம், அதிமுகவோட டீலிங் போயிட்டுருக்கோம், தாவேக்காவோட டீலிங் போயிட்டுருக்கோம். அப்படி டீலிங் போயிட்டு இருக்கும்போது ஆமாங்க நான் வந்து இந்த கட்சியில் சேர போகிறேன், இல்லைங்க அந்த கட்சியில் சேரலை, இது ரெண்டில் ஏதாவது ஒரு பதில் சொல்லிட்டோம்னா அப்போ பேசுகிறவனுக்கு பதில் சொல்லணும்ல.
எப்படி தவெக இல்லை நான் வந்து விஜய் கட்சியில் சேரலைங்க, அதெல்லாம் வதந்திங்க அப்படின்னு சொல்லிட்டா அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் வந்து டென்ஷன் ஆவார். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் என்னன்னா அவர் வேற காளியம்மாளை சேர்க்கக்கூடாதுன்னு அவர் ஒரு பக்கம் முரண்டு பிடிக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஜான் ஆரோக்கியசாமி வந்து எப்படியாவது சேர்த்தரணும், ஏன்னா அந்த உச்சாநாட்டு நம்ம கட்சியில் வந்து ஒன்றும் பெருசாக பேச்சாளர் ஒன்றும் கிடையாது, ஓரம் தெரிஞ்ச ஆட்கள் ஒன்றும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சீமான் நம்ம எதிர்க்கணும் அப்படிலாம் பார்க்கும்போது ஒரு யூகம் நல்லாயிருக்கும், ஒரு வீகம் நல்ல ஒரு வீகத்தை வந்து போடலாம். இப்போ நாகப்பட்டினத்தில் வந்து அக்கா பாத்திமா ஃபர்கான் நிற்கிறாங்க, அதே நாகப்பட்டினத்தில் வந்து காளியம்மாளை இறக்கி விட்டோம் அப்படின்னா அது வந்து போட்டி பலமாக இருக்கும், சீமான் நம்ம வீழ்த்துற மாதிரி ஆயிரும். ப்ளஸ் வந்து இந்த ஆதவ் ரெட்டியெல்லாம் அப்படி தான் பிளான் போடுறானுங்க. அந்த இடத்துல இறக்கி விட்டு நாகப்பட்டினத்தில் நம்மளை வந்து வீக் பண்ணலாம். அதே மாதிரி தஞ்சாவூர் தொகுதி தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஸ்ட்ராங்கான தொகுதிங்கிறது தெரியும். டெல்டா மாவட்டங்களில் தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான தொகுதியும் தெரியும் இல்லையா? அப்போ அந்த இடத்துல சீமானை வந்து வீழ்த்துறதுக்கு இதை வந்து கையில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து நம்ம நாயுடு ரெட்டியெல்லாம் வந்து பிளான் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து இவருக்கு வந்து பிடிக்கல, புஸ்ஸிக்கு வந்து பிடிக்கல. என்னென்னா புஸ்ஸி வந்து ஒரு டம்மி, அந்த ஆளுக்கு ஒன்றுமே தெரியாது, ஒரு தத்தி. ஆனால் அந்த ஆளை தான் வந்து விஜய் கூட வச்சுருப்பாப்புல. அது எதுக்குன்னு சொல்லி நான் சொல்கிறேன்னு தெரியும், அந்த காரணம் தான் இருக்குது. புஸ்ஸியில் அந்த காரணம் தான். அது கூட ஐந்தாம் தமிழர் சங்கம் ஒரு தாத்தா வந்து சொல்லியிருப்பார். சரி விடுங்க, அப்படிலாம் நம்ம பேச வேண்டாம். அப்போ அந்த காரணத்துக்காக புஸ்ஸி என்ன பண்ணுறாருன்னா காளியம்மாளை வந்து கட்சிக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ரெட்டி என்ன பண்ணுறார், ரெட்டியும் நாயுடு வந்து தொடர்ந்து வந்து இல்லை நீங்கள் வந்துடுங்க வந்துடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. பேரை வந்து சரியாக படலை, படியலை. அப்படி பேரை சரியாக படியாமல் தானங்க நீங்கள் பதில் சொல்கிறத என்னையா, எனக்கு அதான் புரியவே இல்லை. இப்போ பதில் சொல்கிறதுல என்ன, இப்போ சீமான் வந்து ஸ்டாலின்ட்ட காசு வாங்கிட்டாருன்னு சொல்கிறாங்க, நான் வாங்கலைன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாரு. சீமானை வந்து சீமான் தவெக வந்து விமர்சிக்கிறதுக்கு காரணம் ஸ்டாலின்ட்ட காசு வாங்கிட்டுன்னு சொல்லி இவங்க எல்லாம் சொல்கிறாங்க. சீமான் பதில் சொல்கிறாரு, வேலை முடிஞ்சு போச்சு, ஏன் பதில் சொல்ல மாட்டீங்க? அப்போனா அதுக்கு பின்னாடியில் வந்து என்னென்ன காரணம் இருக்குது, இந்த மாதிரி காரணங்கள் தான் இருக்குது. ஆமாம் ஐயா புஸ்ஸி ஆனந்த் தான் வந்து தடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதில் நம்ம போன வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம், போன வீடியோ நம்ம வந்து தெளிவாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், அக்கா வந்து இனத்துரோக அரசியல் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. இதுதான் அந்த இனத்துரோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம இனத்தையே வந்து அழிச்சிருக்காங்க, சும்மாலாம் இல்லை. சும்மாலாம் நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ் தேசியம், தமிழன், தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், இங்கே மண் வளம் மலை வளம் இயற்கை வளம் அப்படின்னு சொல்லி பேசுறது திராவிடர் அப்படின்னா தமிழர் அல்லாத ஒரு வசதியாக வாழ்கிறதுக்கும் ஆள்றதுக்கும் உண்டான ஒரு கொள்கை தான் சொல்லி சீமான் ஒரு ஒரு மேடையில் பேசி அதெல்லாம் பேசுகிறதெல்லாம் சும்மா இல்லை. பேசுகிறது அரசியல் களத்தில் நின்று மக்களுக்காக தினம் தினம் போராடி அது பண்ணுறதெல்லாம் சும்மா சாதாரண இல்லை, அது மிகப்பெரிய ஒரு வேலை. அப்போது அப்படியெல்லாம் நம்ம ஏன் செய்கிறோம்? இந்த திராவிடர்களை வீழ்த்துறதுக்கு, இந்த காங்கிரஸ் நம்ம இனத்தழிச்ச காங்கிரஸை வீழ்த்துறதுக்கு நம்ம தெளிவாக இருக்கோம். இப்போ என்னை போன்ற இளைஞர்கள்லாம் அந்த ஒரு கொள்கையில் தான் இருப்பான். எப்படியாவது வந்து காங்கிரஸ் வந்து இப்போ இந்தியாவை திருப்பி ஆட்சி பண்ணக்கூடாது, அதே மாதிரி வந்து மெயினாக தமிழ்நாட்டில் காங்கிரஸ் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடணும், அதே மாதிரி திமுக ஆட்சி பண்ணுது, திமுக வந்து வீழ்த்தணும், இதுதான் நம்மளுடைய டார்கெட்டு. அப்போ திராவிடம் அப்படிங்கிற கொள்கையை நம்மளுக்கு எதிரானது. திராவிட தலைவராக இருக்க ஈவேரா அவர் சிந்திச்சது செயல்பட்டது எல்லா இடமே தமிழருக்கு எதிராக தான் இருக்காங்க. சீமான் பேசினார் பார்த்தீங்களா? அதாவது சிலப்பதிகாரத்தை எப்படி சொல்கிறாருன்னா, தே நூலுங்கிறார், சிலப்பதிகார நூலை வந்து தே நூலுங்கிறாரு, தே அடியாள் நூலுங்கிறாரு. அதை சொல்லிட்டு சொல்கிறாரு, எப்படி வந்து ஒரு தேவ அடியாள் வந்து வெளியே பார்க்க அலங்காரம் பண்ணிட்டு இருப்பான். ஆனால் உள்ளே வந்து புழு புழுத்து போய் ஈரு பேனும் சதை வந்து இருக்கும். ஏன்னா இது அடிச்சுக்குவாங்களா, ஸ்ப்ரேயெல்லாம் அடிச்சுக்குவாங்களா, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சிலப்பதிகாரம்னு சொல்லி சிலப்பதிகாரத்தை கொச்சப்படுத்தி அசிங்கப்படுத்தி ஆபாசமாக பேசுகிறவர் தான் இந்த கும்பல் தலைவன். யார்? இந்த ஈவேரா தமிழர்களை கொச்சப்படுத்துறது, காட்டு மிராண்டி. அப்போ அதை கொண்டு வர்ற உச்சா நடிகன்ட்ட போய் நீங்கள் சேர்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால், ஆமாங்க சேரலைங்க, சேரலைங்க, நான் எதுக்குங்க போய் சேர போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அக்காவுக்கு முடியலைன்னா என்ன தடுக்குது? எது தடுக்குது? எது தடுக்குது சொல்லுங்கள். இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க காளியம்மாளுக்கு முட்டு கொடுத்தவங்க எல்லாம் பேச மாட்றாங்க. இப்போ நான் ஏன் இதை பேசுகிறேன் அப்படின்னா, உனக்கு பேசுறதுக்கு வேறு கண்டென்ட்டே இல்லையா? இருக்குது, நிறையா கண்டென்ட் இருக்குது. இப்போ கூட உச்சா நடிகனை உட்காந்து கிழிக்கலாம். உச்சா நடிகன் வந்து போனால் அவ்வளோதான், கூட்டமெல்லாம் இல்லை. பார்த்தீங்கல்ல, ஒரு கூட்டம் இல்லை. சும்மா நடிகனை பார்க்கறதுக்கு வருவாங்க. திருச்சியில் இருந்த கூட்டம் வந்து கோயம்புத்தூரில் கிடையாது, இதில் கிடையாது, நாகப்பட்டினத்தில் கிடையாது, அவ்வளோதான். அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவ்வளோதான். என்ன அந்த ஆள் பேசுகிற அரசியல்? சும்மா இன்றைக்கி போயிட்டு நான் வந்து 14 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இங்கே மீனவருக்காக பேசினேன், இப்போ இலங்கை தமிழர்லாம் அங்கே இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறேன். ஆனால் அந்த ஒரு படம் வந்துச்சு பாருங்கள், இலங்கை தமிழருக்கு எதிராக அப்பட்டமாக படத்தை வந்து கேவலமாக எடுத்து வச்சுருக்கான் அந்த தெலுங்கு நடிகன். அந்த படத்துக்கு ஏன் இவர் வந்து ஜாட் படத்துக்கு ஏன் குரல் கொடுக்கல? சும்மா எல்லாம் பாவனா பண்ணிட்டு சார் ஸ்டாலின் ஸ்டார் ஸ்டாலின் ஸ்டார்ன்ட்டு, அதாவது உச்சா நடிகன் பேசுகிறதே சத்தியமாக கேட்குறதுக்கு வந்து ஒரு கேட்கவே முடியாது. அது ஒரு பேச்சுத்தன்மையே இல்லை. பேப்பரை பார்த்து படித்தா ஏதாவது ஒரு கேவலமாக இருக்கும். அப்போ சும்மா நாடகம் ஆடிட்டு பினாமி கட்சியாக வந்துட்டு இருக்கிற அந்த கட்சியில் இணையிறீங்களா இணையலையான்னு கேட்டால், ஆமாங்க நான் இணைய மாட்டேங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முடியாமல் அக்கா காளியம்மாள் இந்த மாதிரி பண்ணிட்டுருக்குறாங்க. ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. நம்மளுக்கு அம்மாளுக்கு வேறு, தம்பி நீ இதை மட்டுமே பேசுறியா அப்படின்னு சொல்லி. அப்போ இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறேன், நாம் தமிழர் கட்சி செய்தியை வந்து குறைச்சிட்டு பொதுவான செய்தியை பேச ஆரம்பிச்சிடலாமா? அப்படி நான் பண்ண மாட்டேன். அப்படி பண்ணுறதுக்குன்னா வேறு சேனலில் பண்ணிக்கலாமே, எதுக்கு இந்த சேனலில் பண்ண? அப்போ நான் வந்து தெளிவாக தான் இருப்பேன். நான் என்டிகேக்கு ஆதரவாக தான் பேசுவேன், அவ்வளோதான் என்னோடய வேலை முடிஞ்சிச்சு. நான் என்னோடய ஃப்ரீ டயத்தில் பேசும்போது என்டிகேக்கு ஆதரவாக தான். திமுகவை விமல் விமர்சிக்க மாட்டான் அப்படின்லாம் சில பேர் வந்து சொல்லிருப்பானுங்க. திமுக பாரு அந்த கூட்டத்தில் பாரு கூட்டமே இல்லை, அதில் வந்து இந்த திராவிடங்கள்லாம் வந்து அந்த வாழைப்பழத்தை பிச்சாங்க, அதெல்லாம் விமர்சனம் பண்ணி விமல் வந்து பேச மாட்டான். பேசுகிறது தான், அதெல்லாம் ட்விட்டரில் போட்டு கிழிக்கிறது தான். நம்ம யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் என்டிகே என்ன செய்தி வருது, என்டிகேக்கு எதிராக எவன் வீழ்த்த பார்க்குறானோ அவனுக்கு உண்டான வேலைகளை பார்த்துக்கிட்டே இருக்கிறது. சும்மா அந்த சல்லிப்பையில் உட்காந்து விமர்சனம் பண்ண, அப்படி பார்த்தா இன்றைக்கி வந்து உச்சா நடிகனை போட்டு கிழிக்கலாம். உச்சா நடிகனை பத்திரிகையாளர் வந்து மெண்டல் பய உச்சா நடிகன் அப்படின்ட்டார். அந்த ஆடியோலாம் இருக்குது, அதெல்லாம் போட்டு கிழிக்கலாம் தான் பார்க்கலாம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். காளியம்மாளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.